சிம்மராசி நேயர்களுக்கு வணக்கம். செல்வ கணபதியின் அருளால் சிம்மராசி நேயர்களுக்கு எல்லா நன்மைகளும் சந்தோஷமும் விநாயகர் பெருமான் அருள் புரியட்டும். இந்த வார கிரகநிலைகள்: சிம்ம ராசிக்கு இரண்டாம் இடத்தில் கேது, தனம் குடும்பம் வாக்குஸ்தானத்தில் கேது. இன்று வைகாசி இருபத்தி ஆறு திருவோதிரை நட்சத்திரம். அடுத்து ஏழா ஏழில் சனி, குடும்பஸ்தானத்தில் சனி. ஏழாம் இடத்தில் சனி குடும்பத்தில் சில சிக்கல்களை மெல்ல மெல்ல மெதுவாக பாதிப்புகளை கொடுப்பார். மிக கவனமாக இருப்பது நட நல்லது. இந்த சனியின் தாக்கம் கெடுதல்கள் கொடுக்காமல் இருக்க சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. அடுத்து எட்டில் ராகு, எட்டாம் இடத்தில் ராகு, சிம்ம ராசி சிம்ம லக்னம். இந்த பொதுவாக உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எட்டில் ராகு இருந்தால் அவர்கள் கற்பனை மிகுந்தவராக இருப்பார்கள். அதாவது இயற்கையை ரசிக்கக்கூடியவர்கள் அல்லது எழுத்தின் மூலம் கவிதைகளை வடிப்பவர்களாக இருக்க வாய்ப்புகள் உண்டாகும். அடுத்து ஒன்பதாம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் பாக்கியஸ்தானாதிபதி ஆட்சி பலம் பெற்று உள்ளார். சிம்மராசி நேயர்களில் சிலர் வீடு வாங்க வாங்கும் நிலையில் இருப்பவர்களுக்கு வீடு வாங்க எந்த தடையும் இருக்காது. நிலம் வீடு வாங்க நல்ல நேரம் இது, இதை பயன்படுத்திக் கொள்ளலாம். பத்தாம் இடத்தில் புதன் சுக்கிரன் சூரியன் சூரியன் புதன் சுக்கிரன் சூரியன் குரு. பத்தில் குரு, சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்று உள்ளார். தனாதிபதி லாபஸ்தானாதிபதி புதன் பகவான் பத்தாம் இடத்தில். பத் மறைந்த புதன் நிறைந்த செல்வத்தை தரும் என்பார்கள். இருந்தாலும் நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு பச்சை பயிறு பச்சை வஸ்திரம் சாத்தி தீபம் ஏற்றி வழிபடுவதும் வழிபடுவதன் மூலமாக நிறைய நன்மைகளை பெறலாம். அடுத்து தற்போது இன்றைய தினம் பதினோராம் இடத்தில் சந்திரன், தாயின் மூலம் சில நன்மைகள் ஏற்பட போகிறது. பூரம் மகம் உத்திரம். மகம் கேது தசையில் முதல் தசையாக உங்கள் ஜனன காலத்தில் இருக்கும். பூர நட்சத்திரக்காரர்கள் உங் ஆரம்ப தசை சுக்கிர தசையாக இருக்கும். உத்தரம் சூரிய தசையாக இருக்கும். வணக்கம் அண்ணா.
வணக்கம். ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியே நம.
இது காலபுருஷ தத்துவத்தின்படி ஐந்தாவது ராசியான சிம்மம். இந்த சிம்மத்தின் ராசிக்கான பதிவு தான் இப்போது நடக்கிறது. இந்த சிம்மத்துல ஒரு ஸ்பெஷல் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த சிம்ம ராசிக்கு அதிபதியான சூரியன், இந்த சூரியனுடைய நட்சத்திரமே இதில் அமையப்பட்டிருக்கிறது. இது ஒரு சிறப்புங்க. இந்த சிம்ம ராசி நேயர்கள் எப்போதுமே தனக்குன்னு ஒரு நேர்மை, லட்சியம், ஒரு நிமிர்ந்த பார்வை, இவங்க வந்து எப்போதும் மற்றவங்க கிட்ட ஒரு ஸ்ட்ரிக்டா ஆளுமை செலுத்துவாங்க, தன்னை எப்பவுமே அதிகாரம் செலுத்துவாங்கன்னு ஒரு பேச்சு இருக்குது. அதனால பிடிவாதமாக இவங்ககிட்ட இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் உண்மையா? இந்த சிம்மராசி நேயர்களுக்கு இதெல்லாம் ஒத்து போகக்கூடிய கருத்துக்கள் தானான்னு கேட்குறேன்.
சிம்மராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா பிடிவாதம் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதாவது சிம்மராசி கணவனாக இருந்தால் மனைவி சொல்லியிருக்கிறார்கள், அவருடைய மனைவி அல்லது அவர் அவர்களை பெற்ற தாய் தந்தையர்களும் சொல்வது உண்டு. ரொம்ப அடம் அடமெண்ட்டாக இருப்பாங்க, பிடிவாதமாக இருப்பாங்க, தான் செய்கிறதெல்லாம் கரெக்டுன்ற குணம் இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நேர்மையாகவும் இருப்பாங்க, அதையும் சொல்லியிருக்காங்க. நேர்மையாக இருப்பாங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இல்லைன்னா நம்மளை வந்து வெறுக்க ஆரம்பிச்சிருவாங்க ரொம்ப. அதை ஒரு சில ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா என் மனைவி ரொம்ப ஆணவம் பிடிச்சவங்க, என் கணவர் ரொம்ப ஆணவம் பிடிச்சவங்க அப்படின்னு சொல்ல சொல்லக்கூட பார்த்துருக்கலாம். ஆனால் சிம்ம ராசிக்குன்னு ஒரு குணம் இருக்குது. சிம்ம ராசி வந்து வெரி ஆனஸ்ட். அதாவது சூரிய பகவான் தான் அதிபதி. அதாவது எங்கும் அதாவது எந்த எந்த விதத்திலும் குற்றவாளி என்ற இடத்தில் இருக்க விரும்ப மாட்டார்கள். முடிஞ்ச வரைக்கும் கம்பீரமாகவும் இருப்பார்கள், நேர்மையாகவும் இருப்பார்கள். அடுத்தவர்களுக்கு ஏதாவது கஷ்டம் என்றால் அதாவது கேட்டாதான் உதவின்னு இல்லை, கேட்காமே செய்யக்கூடிய குணம் சிம்ம லக்னம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு உண்டு. தன்னை அரு அனை அடுத்தவர்கள் மதிக்க வேண்டும் என்ற எண்ணம் அது பொதுவாக எல்லா ராசிக்கும் இருக்கும். சிம்ம ராசிக்கு கூடுதலாக இருக்கும். எங்கே போனாலும் தனக்கு தனி மரியாதை கிடைக்க வேண்டும், தனக்கென்ற ஒரு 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 வித்தியாசமான அடையாளம், நல்ல அடையாளமாக இருக்க வேண்டும் என்று அதை விரும்புவார்கள். ஆனால் கால நேரங்கள், கிரகங்கள், அதாவது ஏழாம் இடத்தில் சனி, கண்டக சனி என்று இப்போது சொல்லலாம். இந்த நேரங்களில் சில பாடங்களை ஒவ்வொரு கிரகங்களும் நடத்தும். அந்த ஒவ்வொரு கிரகங்கள் நடத்தும் அந்த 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 ஒவ்வொரு கிரகங்களின் ஆதிக்கம் நம் உடம்பில் இறங்கும் பொழுது ஒவ்வொரு மாற்றங்கள் ஏற்படும் வாழ்க்கையில். அதன்படிதான் சில பாதிப்புகள் வரும், சில நல்லதும் நடக்கும். இப்போ சிம்ம ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா ஓஹோன்னு கோட்டீஸ்வர ஜாதகம் நிறைய பேர்கள் இருக்காங்க. அதே சிம்ம ராசிக்காரர்கள் பல பேர்கள் மத்தியமமாக ஒரு நடுநிலை மிடில் கிளாஸ் மாதிரி இருந்துக்கிட்டு நிறைய ஸ்ட்ரகிளோடு வாழக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. இன்னும் சிலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப வறுமை கோட்டு கீழவும் போராடக்கூடியவர்கள் சிம்ம ராசி நேயர்கள் நிறைய பேர்கள் உள்ளார்கள். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு குரு பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி குரு பகவான் மறைந்திருக்கிறார். பல பேர்களுக்கு தன் பிள்ளைகள் மூலம் மன கஷ்டம். என்னடா இப்போ நம்ம பிள்ளை வந்து நம்ம சொல்கிற பேச்சு கேட்க மாட்டானே, இவன் நம்ம சொல்கிற பொண்ணு பார்க்க மாட்டானே. ஒரு சிலர்கள் பார்த்தீங்கன்னா வேறு ஜாதி பெண்ணை வந்து என் பொண்ணு காதலிக்கிறா, என் பையன் காதலிக்கிறான் அப்படின்ற ஒரு எண்ணங்களும் சில பேர்கள் இருக்கும். தான் விருப்பப்படி நடக்கவில்லையே என்று. இந்த இந்த நீங்கள் உங்கள் பிள்ளை உங்கள் பிள்ளைகள் நீங்கள் சொல் பேச்சை உங்கள் சொல் பேச்சை கேட்க நீங்கள் லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடுங்கள். அவர்கள் உங்கள் அதாவது உங்களுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் அடிபணிவார்கள். சிம்ம ராசினியர்கள் அகங்காரத்திற்கு ஆணவத்திற்கு சற்றும் இறங்கி போக மாட்டார்கள். சில இடங்களில் அங்கு இருந்தால் நமக்கு மரியாதை இருக்காது என்று அவர்கள் விலகி போவதும் உண்டு. அதனால் சிம்ம ராசிக்காரர்கள்ட்ட யாராவது வந்து ரொம்ப கோவப்பட்டு உங்களை வந்து ஏதாவது ஒரு தாக்கணும்னு நினச்சி வந்தால் கூட முகத்தை பார்த்துட்டு அவங்க அப்படியே சரி அப்படின்னு போயிடுவாங்க. அந்தளவுக்கு ஒரு ஒரு கம்பீர தோற்றம் இருக்கும். அவர்கள் உருவத்தில் கம்பீர தோற்றம் இல்லை என்றாலும் அவர்கள் பேச்சில் செயலில் கம்பீரம், நேர்மை, ஒரு மிடுக்கு இருக்கும் சிம்ம ராசிக்கு. சிம்ம ராசியை பொறுத்த மட்டில் அடுத்த மாதம் மிக சிறப்பான மாதமாக அமையும். அடுத்த மாதம் ஜூன் ஜூலை ஜூலை வந்து பார்த்தீங்கன்னா புதன், சூரியன், சுக்கிரன் பதினோராம் இடத்தில் லாபஸ்தானத்தில் வரப்போகிறார்கள். லாபஸ்தானாதிபதி தனாதிபதி லாபஸ்தானத்தில். ஆகையால் நிறைய நல்ல மாற்றங்கள் அடுத்த மாதத்தில் நடக்க இருக்க போகிறது. குரு பத்தில் இருக்கிறார். பத்தில் குரு பதவிநாசம் என்று சொல்வார்கள். அந்த பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு நன்மைகளை செய்ய வேண்டும் என்றால் நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானிற்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்ய வேண்டும். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கும் குரு தட்சிணாமூர்த்தி பகவானுக்கும் தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக குரு, அதாவது குருவோட பவர் கம்மியா இருக்கு. நம்ம போய் லைட்டை போட்டால் தான் வெளிச்சம் வரும், அது வரைக்கும் இருண்டு இருக்கும். இப்போ நம்ம நம்ம வீட்டில் நமக்கு வெளிச்சம் தேவை என்றால் யாருக்கு, அதாவது சிம்மராசினியர்கள் நேராக கோயிலில் போய் பிள்ளையாருக்கு ஒரு அருகம்புல் அர்ச்சனை பண்ணிட்டு, அது முருகர் கோயிலாக இருந்தாலும் சரி அல்லது சிவபெருமான் கோயிலாக இருந்தாலும் சரி, அன்னை பார்வதி கோயிலாக இருந்தாலும் சரி, அந்த மூலவருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு அதுக்கப்புறமா நவகிரகத்திற்குரிய குரு பகவானுக்கும் குரு தட்சிணாமூர்த்தி பகவானுக்கும் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வதன் மூலமாக குரு சக்தியை பெறலாம். இழந்து இப்போ சக்தி இல்லாமல் இருக்காங்க, எல்லாமே சுத்தி கெட்டதே நடக்கும்.
அப்பா அம்மா விரோதமாவாங்க, பிள்ளைகள் விரோதமாவாங்க, கணவன் மனைவி உறவுகளுக்குள் பிரச்சனை வரும். இவை எல்லாம் குரு சக்தி இழந்திருப்பதால் குரு பகவானை வழிபடுவது முக்கியம். மிக நல்ல மாற்றங்கள் ஏற்படும்.
அடுத்து இந்த சிம்ம லக்னக்காரர்களுக்கு எப்போதுமே சகோதர உறவுகளால் ஒரு சின்ன லாபம் வந்ததுன்னா அது பெரிய நஷ்டமா ஆயிடுதுன்னு சொல்றாங்க. சிம்ம லக்னக்காரருக்கு மட்டும் ஏங்க இந்த ரத்த உறவுகளால் அண்ணன் தம்பியோ இல்லை அக்கா தங்கச்சியோ அவங்களுக்கு வந்து உதவுற மாதிரி இல்லை, இவங்க தான் அவங்களுக்கு உதவுற மாதிரி இருக்காங்க. அப்படி அவங்க சின்ன வகையில உதவி செஞ்சாங்கன்னா பெரிய அளவுல அவங்களால நஷ்டம் ஏற்படுதுன்றாங்க இது ஜாதகத்துல.
அது சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பாக்கிய ஸ்தானாதிபதி. அப்படி இருக்கும் பொழுது இது வந்து ஒரு சிலர்கள் காயப்பட்டிருப்பாங்க, அவர்களுடைய குரல் தான் இந்த பேச்சு. ஆனால் ஆனால் நிறைய பேர்கள் உறவுகளால் கூட பிறந்த அக்கா தங்கச்சி மேலே பாசமாக இருக்கிறது, அல்ல கூட பிறந்தவங்க இவங்க மேலே பாசமாக இருக்கிறது நிறைய இடத்துல இருக்காங்க. இது வந்து இது வந்து தனிப்பட்ட சிம்ம ராசிக்கு மட்டுமல்ல, எல்லா ராசிகளுக்கும். அதாவது ஒரு அந்த இந்த உறவுகளுடைய மதிப்பை வந்து யாரும் உணர்றதில்லை. கையில் இருக்கும்போது ஒரு பொருளோட அருமை நமக்கு தெரியாது. நம்ம கையை விட்டு போன பிறகு தான் வந்து அதோட அருமை தெரியும். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சொந்தக்காரங்க, கூட பிறந்தவங்க, சொந்தக்காரங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃபு இவங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் குரூப் குரூப்பாக வந்து சேட் பண்ணுறாங்க. அந்த வாட்ஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா பல பேர்களோட நட்பு அப்போ அங்கே பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து அப்படியே புகழ்வதும் அவங்கள வந்து உயிராக நினைக்கிற மாதிரி நிறைய நான் பதிவுகளை நான் பார்த்துன்னு தான் வரேன். காரணம் என்னென்னா, இருக்கக்கூடிய உறவுகள்கிட்ட அன்பு காட்ட தவறி விடுகிறார்கள். அன்பை எப்படி பெற வேண்டும் என்பதை அறிந்து கொள்ள விரும்புவதில்லை. அன்பை கொடுத்தாதான் அன்பு வரும். நீங்கள் எனக்கு முக்கியமானவங்க, நான் உங்களை நல்ல கோணத்தில் பார்க்குறேன், நீங்கள் கடைசி வரைக்கும் எங்கள் வாழ்க்கையில் துணையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கணவன் மனைவி அல்லது உறவுகளிடம் இவர்கள் நினைத்து கொண்டால் அவங்க எப்போ வரும் பொழுது முகம் வந்து ஒருத்தர் முகம் எல்லாம் காமிச்சு கொடுத்துரும். ஒரு சொந்தக்காரங்க வராங்கன்னா அப்படியே முகம் சிரிக்கும் பிடிச்சவங்க வராங்கன்னா. ஆனால் பிடிக்காதவங்க வந்தாங்கன்னா வேண்டாது வெறுப்பாக அப்படியே சும்மா பொய்யாக சிரித்து வரவேற்பாங்க. அப்பயே தெரிஞ்சிடும், அது கண்ணு கண்ணு கண்டிப்பாக கண்டி கண்டுபிடிச்சிரும். அது போன்ற நிலையில் தான் நிறைய பேர் இருக்காங்க. அப்போ என்னன்னா எல்லோரும் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறது நீங்கள் பழகிட்டீங்கன்னா எல்லா உறவும் நல்லா இருக்கும். சிம்ம ராசிக்கு செவ்வாய் வந்து ரத்த அதாவது சகோதர ஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான். அந்த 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 சகோதரர்களால் உங்களுக்கு நன்மை வரவில்லை என்றால் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கும் செவ்வாய் அங்காரக பகவானுக்கு அதிபதி முருகப்பெருமான், முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமை என்று வழிபட உங்கள் வாழ்க்கையில் சகோதரர்கள் மூலமாக நன்மைகள் ஏற்படும். உங்களுக்குள் இருக்கக்கூடிய சின்ன சின்ன வருத்தங்கள் விலகும். அடுத்த கொஸ்டின்.
அடுத்து இந்த பத்துல சுபகிரகங்களான சுக்கிரன், புதன், வளர்பிறை சந்திரன் இது இருந்தா நல்லதுங்களா? இல்ல ஒரு பாவின்னு சொல்ற சனி, செவ்வாய், ராகு, கேது இது போல இருந்ததா? ஏன்னா ஜோதிட துணுக்கத்துலயே வந்து பத்தில் ஒரு பாவியேனும் இருக்க வேண்டும்னு சொல்றாங்க, பத்தில் ஒரு சுபரேனும் இருக்க வேணும்னு சொல்லலை. இதுக்கு உங்களுடைய டெஃபினேஷன் என்ன சார்?
பத்தாம் இடத்தில் ஒரு பாவி இருக்க வேண்டும் தான். இப்போ ராகு பத்தில் இருந்தாருன்னா கேது எங்க இருப்பார்? சிம்ம லக்னத்துக்கு சிம்ம ராசிக்கு நாலுல இருப்பார்.
நாலில் இருப்பார்.
நாலு என்றது என்ன என்ன ஸ்தானம்?
வீடு, மனைவி, வாகனம்,
அப்புறம் சுகம், ஆ இப்போ பத்தாம் இடத்துல ஒரு பாவி இருக்கணும்னு சொல்றாங்க.
சுகம். வீடு, மனைவி, தாய்க்கு தாய்க்காரன் சொல்ல.
பத்தாம் இடத்துல ஒரு பாவி இருந்தால் சுகஸ்தானத்துல ஒரு பாம்பு. இப்போ பத்தாம் இடத்துல ஒரு ராகு இருந்தாருன்னா சுகஸ்தானத்துல ஒரு கேது இருப்பார். அப்போ சுகங்களை கெடுப்பார். இப்போ இப்போ நாலாம் இடத்துல சுக கேது இருக்காருன்னா நாலாம் இடத்துல வீடு, வாகனம், அடுத்தது உறவுகள், அதன் மூலமாக சுகங்கள் கெடுக்கும். ஜோதிட சாஸ்திர விதிப்படி பத்தில் பாவகிரகங்கள் இருந்தால் நன்மைதான். இப்போ பார்த்தீங்கன்னா பத்தில் சுக்கிரன், பத்தில் சூரியன், ராசிக்கு அதிபதியே பத்தாம் இடத்துல இருக்காரு. அப்போது இது வந்து பத்தாம் இடம் பதவி நாசம் என்று ஒரு குரு, பத்தில் குரு இருந்தால் பதவி நாசம் என்று சொல்வார்கள். இப்போ எந்த இந்த கிரகங்களுக்கு வந்து வலிமை ஊட்ட நன்மைகள் செய்ய, ஏதாவது சுக்கிரன் மூலமாக, சுக்கிரன் என்பது ஒரு மிகப்பெரிய சுபிட்சமான ஒளி கிரகம், செல்வத்துக்கு உரிய கிரகம். சுக்கிரனுக்கு அதிபதி வைரம், விலை விலை உயர்ந்த உலகத்திலே விலை உயர்ந்தது வைரம். சுக்கிரன் வந்து மனைவி கிரகம், கணவன் கிரகம். பத்தாம் இடத்தில் மறைந்திருக்கும் பொழுது அந்த மனைவி கிரகத்தின் மூலமாக அல்லது தொழில் செய்யும் வியாபாரம் வருமானத்தின் மூலமாக பாதிப்புகள் வராமல் இருக்க சுக்கிர பகவானிற்கு நவரத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது அந்த சுக்கிரத்தை சுக்கிரனின் கடாட்சம் உடம்பில் இறங்கி நன்மையாக மாறும். அதே போல தனஸ்தானாதிபதி பத்தாம் இடத்துல இருக்கார். பத்துல பத்தாம் இடத்துல புதன் மறைஞ்சிருக்கார். லாபஸ்தானாதிபதியும் அவரு தான். அப்போ பெருமாளை வழிபடணும். வெங்கடேச பெருமாளை வழிபடுவது, மகாவிஷ்ணு பெருமாளை வழிபடுவது, அல்லது நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு பச்சை வஸ்திரம் பச்சை பயிறு வைத்து தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக இந்த கிரகங்கள் நம்ம சொல்லுவாங்க, நிறைய பேர் சொல்லுவாங்க ஆக்டிவேட் பண்ணலாம் ஆக்டிவேட் பண்ணலாம். ஆக்டிவேட்லாம் வந்து போய் கிரகத்தை தொடவே முடியாது. ஆனால் அந்த நவகிரகத்தை போய் நீங்கள் வந்து வணங்கலாம். கோயிலில் இருக்கக்கூடிய நவகிரகத்தில் போயிட்டு அந்த தெய்வத்தை வழிபட்டு இந்த பத்தில் நாலு கிரகங்கள் இருக்குது. நாலு கிரகங்களும் ஒவ்வொரு உறவு முறை. சூரியன் தந்தை, தந்தை ஸ்தானம். குரு வந்து குழந்தை, குழந்தை ஸ்தானம், புத்தஸ்தானம். புத்திரர்களால் சில பாதிப்புகள் வரும். அடுத்து சுக்கிரன் கணவன் மனைவி உத்தியோகம் அப்படி எடுத்துக்கொள்ளலாம். அடுத்து வந்து அடுத்து பார்த்தீங்கன்னா சூரியன், சுக்கிரன், புதன், குரு இல்லையா?
ஆமாங்க.
புதன் வந்து செல்வத்தை கொடுக்கக்கூடிய கிரகம், கல்விக்கு அதிபதி புதன். புரியல? அப்போ இந்த நாலு கிரகங்கள் முக்கிய மிக முக்கியமான கிரகங்கள். இந்த நான் நான்கு கிரகங்களையும் ஒரே நேரத்தில் நீங்கள் வந்து தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வதன் மூலமாக அந்த அது வந்து ஆப்போசிட்டாக நன்மை உங்களுக்கு செய்யக்கூடிய விதமாக உங்கள் வாழ்க்கை மாறும். மிக பொறுமை அவசியம். சிம்மராசினியர்கள் ஸ்டபன் ஹார்ட், ரொம்ப வந்து உறுதியான மனதை கொண்டவர்கள், இரும்பு போன்ற மனதை கொண்டவர்கள். ஆனாலும் அந்த இரும்பையும் உருகக்கூடிய சக்தி இந்த சனி ஏழில் சனிக்கு இருக்கு. ஏழாம் இடத்தில் சனி, கண்டக சனி, குடும்பத்தையே பிரித்து அப்படியே வந்து தனிமையை வாட்டிடும், தனிமையில வாட்ட வைக்கும். அந்த நிலைகளெல்லாம் நீங்கள் அடையாமல் இருக்க சனீஸ்வர பகவான் பாதம் சரணடைந்து சனீஸ்வர பகவானுக்கு ஒரு தேங்காய் வாங்கி உடைச்சி சரிபாதியாக உடைச்சி அதில் கருப்பு எள் துணியில் முடிச்சு போட்டு தீபம் ஏற்றி அங்கே எட்டு ஒரு ரூபாய் காயின் ஒரு கருப்பு துணியில் முடிச்சு வச்சுட்டு எங்கள் தோஷம்லாம் நீங்கி நன்மை வரணும், உத்தியோகத்தில் எந்த கெடுதலும் வரக்கூடாது, நிறைய சந்தோஷங்கள் மகிழ்ச்சிகள், திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாக வேண்டும், அல்லது குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாக வேண்டும் என்று வேண்டிக் கொண்டால் நன்மை உண்டாகும்.
அடுத்து
நீங்கள் எதாவது சொல்றதா சொல்லலாம். அதில் பத்துல
சொல்லலாம். இதில் இந்த பத்துல பத்துல ஒரு சுபகிரகத்தை தவிர பாவகிரகம் இருந்தால் தான் நல்லதுன்னு சொல்லிட்டு ஜோதிட புத்தகங்களே நிறைய கூறுதுங்க. இதில் பத்தில் சனி இருந்தாலும் பத்தில் செவ்வாய் இருந்தாலும் அது வந்து ஒரு கடக லக்னத்துக்கு பத்தில் செவ்வாய் வந்து இருந்ததுன்னா மேஷத்தில் செவ்வாய் வருதுங்க. இது வந்து திக்பலமாகி ஆட்சியும் பெறாருங்க. அதனால் அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல நன்மையும் கிடைக்கும், நல்ல அதிகாரமும் கிடைக்குங்க. அடுத்து சிவனை கும்பிட்றவங்க பெருமாளை கும்பிட மாட்டேன்றாங்க, பெருமாளை கும்பிட்றவங்க சிவனை கும்பிட மாட்டேறாங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு இருக்குதுங்க. எங்களுடைய கடவுள் தான் ஒஸ்தின்னு இவங்க சொல்கிறாங்க, சிவன் வச்சுக்கிறவங்க. பெருமாளை கும்பிட்றவங்க நாங்கள் தான் விஷ்ணுவுடையது தான் எங்களுக்கு நல்லதுன்றாங்க. இவங்க இந்த இருவருக்கும் உள்ள கருத்து வேறுபாடுகளுக்கு நம்ம மக்கள் இதில் இணையானா நல்லதா, இல்லை அவங்கவுங்க கும்பிட்ற கடவுள் கும்பிடலாமா?
அது சிவனை கும்பிட்றவங்க பெருமாளை கும்பிட்றாங்க, கும்பிட மாட்டாங்க அப்படின்னு நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இப்போ வந்து மாறிண்டு வருது எல்லாமே. சிவபெருமானையும் பெருமாளையும் கும்பிடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் சிலர்கள் நான் நிறைய பேர் பார்த்தா பிராமின்லேயே பார்த்தீங்கன்னா அவங்க கும்பிட பார்க்க கும்பிட மாட்டாங்கன்ட்டு நானே என்கிட்டயே பேசியிருக்காங்க. அதுக்கு தான் அந்த காலத்தில் வந்து அரியும் சிவனும் ஒன்று, அறியாதவர்கள் வாயில் மண் என்று சொல்லுவாங்க. அரிசின்ற ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா, சாப்பிட்ற அரிசி, அதில் அரி ரெண்டாவது சி சிவன், அரி சி சிவன். இதுலேயே நம்ம சாப்பிட்ற உணவையே நம்ம வந்து வேற்றுமை இருக்கக்கூடாத அரிசின்றதை வச்சுருக்காங்க. அதனால் வந்து அப்படியெல்லாம் கிடையாதுங்க. தேவன் இறைவன் ஒருவனே, புரியுதுங்களா? அவருடைய பல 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 பலவிதமான அவதாரங்கள் தான் அது. அதனால் நமக்கு ஜாதகத்தில் எந்தெந்த கிரகங்கள், இப்போ எப்படி பத்து அவதாரங்கள் இருக்குது, ஒன்பது கிரகங்களுக்கு பத்து அவதாரம் இருக்குது. அந்த பத்து ப பத்து அதாவது ஒவ்வொரு ரா ஒவ்வொரு இப்போ நம்ம ஒன்பது கிரகங்கள் நம் ஜாதகத்தில் எங்கு எங்கு இருக்கிறதை பார்த்து அதற்குண்டான பெருமாளையும் கும்பிடலாம். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய நவகிரகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களையும் வழிபடலாம். அதனால வந்து மாற்றி மாற்றி அவங்க கும்பிட்றது வந்து கும்பிடக்கூடாதுன்றது கிடையாது. எல்லாமே வந்து அதாவது இவங்க மாற்றி நான் கும்பிட மாட்டேன் கும்பிட மாட்டேன்னா என்னை பொறுத்தவரை நான் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு படித்தது ஒரு கிறிஸ்டின் ஸ்கூல். எங்கன்னா ஒரு சர்ச்சு போ வண்டியில் போய் போய் சர்ச்சை பார்த்தா பிதா சுதா பரிசுத்தாவின் பேரில் ஆமேன்னு சொல்லிப்பேன். தர்காவுக்கு என் குடும்பத்தோடு நாங்கள் போயிட்டு வருவோம். மவுண்ட் ரோட் தர்காவுக்கு போயிருக்கோம். நம்ம என்னுடைய இந்து நம்ம இந்து கோயிலில் வந்து எல்லா சாமியையும் மனமுருகி வேண்டுவோம். பெருமாள் கோயிலில் கும்பிடுவோம், நான் முருகன் கோயிலையும் போவோம். அதெல்லாம் வந்து எந்த கல்ல கடவுள் நம்ம தான் பிரித்து வச்சுட்டு இருக்கோம். இதில் நம்ம இந்து இந்த ஜோதிட சாஸ்திரப்படி பார்த்தீங்கன்னா ஒன்பது கிரகங்களுக்கும் ஒன்பது தெய்வங்கள், ஒன்பது ஒன்பது அதிதேவதைகள் தான் தெய்வங்கள் அதெல்லாம் இருக்குது. இது எல்லாமே ஒன்று. இது வந்து இப்படி வந்து நான் பெருமாளை கும்பிட்டா சிவனை கும்பிட மாட்டேன்னு சொல்கிறதே வந்து மிகப்பெரிய தவறு. அது அது ஆனால் அவங்கவுங்களுடைய விருப்பம். அது நம்ம வந்து நம்ம வந்து கட்டாயப்படுத்தவும் கூடாது. அவங்க தாத்தா பாட்டி சொன்ன வழி அப்படி. அதனால் கோயிலில் பார்த்து ஒரு சில கோயிலில் பார்த்தா சிவா விஷ்ணு கோயில் இருக்குது, டி நகரில் சிவா விஷ்ணு கோயில் இருக்குது. எவ்வளோ இடத்துல இந்த பிரிவினை இருக்கக்கூடாத கோசம் தான் சிவா விஷ்ணு கோயில் இருக்குது. இது ம மனிதர்களால் ஏற்படுத்திய கூடிய கூடிய ஒன்று தான் தவிர அவங்க மனசு தான் காரணமே தவிர, அதனால் கடவுளை இவங்க கும்பிட்டா அந்த தெய்வம் கோச்சிக்கும், அந்த தெய்வத்தை கும்பிட்டா இந்த தெய்வம் கோச்சிக்கன்றதெல்லாம் கிடையவே கிடையாது. என்கிட்ட ஜாதகம் பார்க்க பார்க்க வர வேறு மதத்தை சேர்ந்தவங்க, இஸ்லாமிய சகோதரர்கள், கிறிஸ்தவ சகோதரர்கள், அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் சர்ச்சில் போய் சர்ச்சில் போய் வச்சு இன்றைக்கி கூட காலைல பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டர் வந்தாங்க. அவங்க இந்துவாக இருந்து கன்வெர்ட் ஆனவங்க. அவங்களுக்கு ஒரு ரொம்ப சொல்லி அழுதாங்க. கும்பராசி, அவங்க கும்பராசி சதய நட்சத்திரம். அவங்க மகள் வந்து கன்னிராசி அஸ்த நட்சத்திரம். அவங்க வந்து அவங்க பொண்ணு வந்து பொண்ணுக்கு எண்பது சவரம் நகை போட்டு கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அவங்க அவங்க ஹஸ்பண்டு இறந்துட்டாரு. இறந்துட்டு பெண் வந்து பார்த்தீங்கன்னா பெண்ணுக்கு சீரு சர் எல்லாமே செஞ்சுருக்காங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா இந்த கொரோனாவில் இந்த அம்மா வந்து வேற ஏதோ அவங்க சொந்தக்கார வீட்டுக்கு போய் தங்க போய் அந்த இடத்துல அந்த தங்க போய் இந்த வீட்டுக்காரங்க வந்து வீடை காலி பண்ண சொல்லி இந்த பெண் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய சாமான்லாம் பெத்த மகள் விற்றுட்டு எல்லாத்தையும் விற்றுட்டு நகைகள்லாம் எல்லாத்தையும் எடுத்துன்னு போயிட்டு இன்றைக்கி வந்து அவங்க சாப்பாட்டுக்கு இல்லாமல் அழுகுறாங்க அழுகுறாங்க புரியல. அதுக்கு அந்த அம்மா வந்து கிறிஸ்டினாக மாறிட்டாங்க. இது ஏன் நான் அதை சொல்ல வரேன்னா, நான் ஒரு கல் கொடுத்தேன் அவங்களுக்கு, ஒரு கிஃப்டாக கொடுத்தேன் அவங்களுக்கு. இதை வச்சுங்கம்மாண்ணா, ஐயோ நாங்கள் தொட மாட்டோம்னா சொன்னது ஏசுநாதர் சொன்னாரா? ஏசுநாதர் உங்களுக்கு சொன்னாரா இந்த கல்லை தொடக்கூடாதுன்ட்டு? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் நேராக எடுத்துன்னு போய் ஏசுநாதர் பாத்திலே வச்சு வேண்டுங்க, நல்லதே நடக்கும்ட்டு. அதனால் இது மதத்தை இந்த இதெல்லாம் மதம் தாண்டி இறைவன் இப்போது ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இயேசுநாதர், ஆயிரத்தி அறுநூறு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம அல்லா அல்லா கடவுள், அதுக்கு முன்னாடி ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நம்ம சென்னை வா வேசரப்பாடியில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கோயில். அது மாதிரி ஒவ்வொருத்தரோட விருப்பம் தானே தவிர மற்றபடி அவங்கள நீங்கள் எந்த சாமி கும்பிடுங்க அந்த சாமி கும்பிடுங்கன்ட்டு கட்டாயப்படுத்தவும் கூடாது. எல்லா கடவுள் ஒன்றே, எல்லோருக்கும் நன்மை நடக்கட்டும். அடுத்த கடைசி கொஸ்டின்.
கடைசி கொஸ்டின். இப்போ பத்துல குரு வந்தா பதவி போயிடுன்னு சொன்னாங்க. இப்போ பத்துல குரு வந்ததுலேருந்து சிம்ம ராசி நேயர்களுக்கு பல பேருக்கு வேலை பறி போயிடுச்சுங்க. இதுக்கு இந்த பத்துல இருக்கிற குரு பதினொன்று வந்தால் தான் இவங்களுக்கு வேலை கிடைக்குமா? ஏன்னா ஒரு வருஷம் காத்திருக்க வேண்டுமா?
சிம்ம ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா அடுத்த வருடம் ஆறு ஐந்தாம் ஆறாம் மாதம் ஆறாம் மாதம் ஜூலை மாதம் உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் நீங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடாத, அதாவது மன்னிக்கவும், நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு வளர்ச்சி ஏற்படும். குரு பகவான் பதினோராம் இடத்தில் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு வருகிறார். ஆனால் இந்த நேரத்திலே உங்கள் சுய ஜாதகத்தில் தசாபுத்தி வலிமையாக இருந்தால் இந்த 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 நாளில் கூட பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் உயர்ந்த இடத்துல இருக்காங்க, செல்வ செழிப்போடு இருக்காங்க, நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்காங்க, நல்ல கணவன் மனைவி ஒத்துமையாக இருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க சுய ஜாதகம் தனிப்பட்ட முறையில் சுய ஜாதகத்தின்படி தான் அவர்களுக்கு நடக்குமே தவிர அடுத்த வருடம் சிம்ம ராசிக்கு பொதுவாகவே ஒரு அற்புதமான ஒரு காலமாக அமையும். இதாவது இந்த வருடம் நீங்கள் கட கடக்கால் போடுங்க. இந்த வருடம் வந்து நம்ம அடுத்த வருஷத்துக்கு நம்ம வந்து மிகப்பெரிய ஆளாக வேணும்னு சொல்லி உங்களுடைய முயற்சிகளுக்கு உயிர் கொடுத்து, உங்க அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து உயிர் கொடுத்து, நான் ஜெயிப்பேன், நான் வெற்றி அடைவேன், என்னை வந்து தோக்கடிக்க முடியாது, நான் எப் எந்த என்னுடைய முழு உழைப்பை செலுத்துவேன், உழைப்புக்கு கண்டிப்பாக இறைவன் அருள் புரிவார். நிச்சயமாக நல்ல மாற்றங்கள் உண்டாகும். அதாவது குரு பத்தில் இருக்காருன்னா எல்லாமே முடங்கி போய்விடும் நினைக்காதீங்க. உங்களுடைய அன்றாடம் ஆஸ் யூஸ்வல் என்ன பண்ணணுமோ அதை தொடர்ச்சியாக பண்ணுங்க. கடவுள்கிட்ட கும்பிடுங்க. கடவுளை வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் கும்பிட சொல்லலை, ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் மனசார கும்பிட்டுட்டு நான் இன்னைக்கு வேலைக்கு போகிறேன், நல்லதாக நடக்கணும், வேலை போகிறதுல எனக்கு பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனையில் எனக்கு வந்து தொல்லை வரக்கூடாது, என்னோட க என்னுடைய மனைவி கணவன் எங்களுக்குள்ள உறவுகளுக்குள் அப்படியே பிரச்சனைகள் அப்படியே ரொம்ப ரொம்ப ஹாட்டாக இருக்குது, அது தணியணும் அப்படின்னு சொல்லி வேண்டிங்க. சிம்ம ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே இருதயம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான பர்சன். அவங்க நான் ஸ்டபனாக இருப்பாங்க. அதனால் உங்களுடைய பிடிவாதத்தின் மீது, தேவையில்லாத பிடிவாதத்தின் மீது ஸ்ட்ராங்காக இருக்காதீங்க, விட்டு கொடுங்க. பிடிவாதத்தை பிடிவாதம் வச்சுங்க. நீங்கள் மனைவி என் மனைவி என்பவள் என் வாழ்க்கையில் முக்கியமானவள் அப்படின்னு நினச்சி அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அவங்களுக்கு பிடிவாதமாக அவங்கள வந்து நீ என்ன இருந்தாலும் நம்ம பேசி தீர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லுங்க. அதே போல் கணவன் பிரச்சனையாக இருந்தாலும் இவர் என் வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் என் கூட இவர் கூட தான் வாழ்வேன் அப்படின்னு பிடி பிடிவாதமாக அவங்கள வந்து நீங்கள் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒவ்வொரு ந நல்ல விஷயங்களை நீங்கள் ரசிக்க ஆரம்பித்து விட்டால் கெட்டது தெரியாது. நிறைய கணவன் மனைவிக்குள்ள பார்த்தீங்கன்னா பிரச்சனை பார்த்தீங்கன்னா பிடிவாதம், ஈகோ, நானா நீயா, உன் பேச்சை நான் ஏன் கேட்கணும், உன் பேச்சு என்ன, இது மாதிரி மாற்றி மாற்றி பேசி தான் வந்து அவங்க வீணாக போகிறாங்க. இந்த நேரம் மிக பொறுமையாக புத்திசாலித்தனத்தோடு ரொம்ப வந்து ஒரு அதாவது உங்களுடைய உடலில் உள்ள ஆற்றல், உடம்பில் உள்ள மூளையில் உள்ள ஆற்றல் அனைத்தையும் செயல்படுத்தி வாழ்க்கையில் நாம் வெற்றி பெற வேண்டும். இந்த நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு நாம் முன்னேற வேண்டும் என்று வேண்டுங்கள். நிச்சயம் நல்லது உண்டாகும். சிம்மராசினியர்களுக்கு அனை அனைத்து தெய்வங்களும் அருள் புரிந்து அவர்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி உண்டாகட்டும். நன்றி, வணக்கம்.
நமது நேயர்கள் ஆள் போல் தலை தழைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளைகளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க சென்னை சூளை அங்காள பரமேஸ்வருடைய அருட்கடாட்சம் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.
இந்த குழந்தை தோஷம் இருக்கவங்கெல்லாம் வந்து சென்னைக்கு வந்தீங்கன்னா சென்னையிலேருந்து ஒரு ஒரு ஐம்பது ரூபா எழுபது ரூபா தான் ஆட்டோ, அதிகபட்சம் நூறுரூவா, ஏமாந்தா நூறுரூவா. வந்தீங்கன்னா சூளை அங்காள பரமேஸ்வரி கோயில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு நானூறு வருடம் பழமையான கோயில். அந்த கோயிலில் அந்த அம்மா வந்து குழந்தைய வச்சுட்டு இருப்பாங்க. இப்போ உங்கள் மகனுக்கு மகளுக்கு கல்யாணம் ஆகலையா, அந்த அம்மாட்ட வந்து வேண்டிங்க. அங்கே வந்து குழந்தை பிறக்கலையா, தொட்டில் கட்டிட்டு அந்த அம்மாவுக்கு அபிஷேகம் பண்ணுறேன்னு சொல்லி வேண்டிங்க. இல்லை விளக்கு ஏற்றுங்க, அபிஷேகம் அபிஷ் நிறைய செலவெல்லாம் பண்ண தேவையில்லை. என்ன வேண்டுதல்கள், உடல்நலம் சரியில்லையா, அவங்க கிட்ட வந்து அமாவாசை அன்னைக்கு தீபம் ஏற்றி வேண்டுங்க, நிறைய நன்மைகள் உண்டாகும். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நான் இங்கே மற்ற இடத்துல நான் வந்து குழந்தையோட ஒரு அம்மன் உட்கார்ந்துருக்கிறத நான் பார்க்கல. அந்த அம்மா மடியிலேயே ஒரு குழந்தைய வச்சுருப்பாங்க. கண்டிப்பாக வேண்டுங்க, நல்லதாக நடக்கும். எல்லோருக்கும் அந்த சூளை அங்காள பரமேஸ்வரி அம்மன் அருளால் நன்மை உண்டாகட்டும். நன்றி, வணக்கம்.